Hi friends, இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா கடலை மாவு வச்சு laddu தாங்க செய்ய போகிறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இது எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு வீடியோவில் போய் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு ஒரு பவுலில் ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு எடுத்துருக்குறாங்க. அதை நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அரை கப் அளவுக்கு ரவை எடுத்துருக்குறாங்க, அதையும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இந்த ரெண்டுத்தையுமே நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ இது கலந்து விட்டதுக்கப்புறமா நான் தண்ணி சேர்த்துருக்குறேங்க. இப்போ தண்ணி சேர்த்துட்டு நல்லா பிணைஞ்சிக்கலாம். தேவையான அளவுக்கு இடையில இடையில தண்ணி ஊற்றி நல்லா பிணைஞ்சி எடுத்துக்கலாங்க. இப்போ நான் ஊற்றின தண்ணியே சரியாக இருக்கும். இப்போ இந்த மாவை வந்து நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா பிணைஞ்சி எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், இந்த மாவு வந்து நல்லா பிணைஞ்சி எடுத்து வச்சுட்டேன். இந்த மாதிரி இருந்தாலே கரெக்டாக இருக்குங்க. இப்போ தட்டு போட்டுட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் போல் நம்ம ஊற வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ பதினஞ்சு நிமிஷம் கழித்து நான் ஓப்பன் பண்ணியிருக்கிறேங்க. மாவும் நல்லா ஊறி வந்திருக்குது. இருக்கட்டுங்க. இப்போ இது இப்போ ஒரு கடாயில் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றி நல்லா காய வச்சுருக்குறாங்க. இப்போ ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற மாவுலேருந்து சின்ன சின்னதாக நம்ம பிடிச்சி போட்டுக்கலாங்க. நம்ம பிடியாகவும் பிடிச்சி போட்டுக்கலாம், இல்லைன்னா இந்த மாதிரி கிள்ளியும் நம்ம சேர்த்துக்கலாங்க. நம்மளோட விருப்பம்தான். இப்போ இது வந்து நல்லா வேகட்டுங்க. இப்போ இது வந்து இன்னும் நல்லா வெந்து வரணுங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்திருந்தாலே போதுங்க. இப்போ இதை வேறு ஒரு பிளேட்டுக்கு நம்ம மாற்றி எடுத்து வச்சுட்டு ஆற வச்சுக்கலாங்க. இப்போ இதை நம்ம பொரிச்சதை ஆற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இது நல்லா ஆறுனதுக்கப்புறமா இருக்கிற எல்லாத்தையும் நம்ம பிச்சு இந்த மாதிரி போட்டுக்கலாங்க. இப்போ நம்ம பிச்சு வச்சுருக்கிறது எல்லாமே ஒரு மிக்சி ஜாருக்கு நம்ம சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இது கூடவே வாசனைக்காக மூணு ஏலக்காயை எடுத்து வச்சுருக்குறாங்க. அதையும் சேர்த்துட்டு நல்லா அரைச்சி எடுத்து வந்திருக்காங்க. பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சாலே கரெக்டாக இருக்கும். இப்போ இதை வந்து வேறு ஒரு பாத்திரத்துக்கு நம்ம மாற்றிக்கலாங்க. மாற்றினதுக்கப்புறமா முக்கால் கப் அளவுக்கு பொடிச்ச சர்க்கரை எடுத்துருக்குறாங்க. அதை நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையோட நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், நம்ம எல்லாத்தையும் ஒன்று போல் கலந்து விட்டாச்சுங்க. இப்போது ஒரு மூணு ஸ்பூன் நெய்யில் முந்திரியும் பாதாமியும் வறுத்து எடுத்து வச்சுருக்குறாங்க. அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கலந்து விட்டுக்கலாங்க.
இப்போ இது எல்லாமே நல்லா பிணைஞ்சு விட்டதுக்கப்புறமா இதில் இருந்து சின்ன உருண்டையாக நம்ம பிடிச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், நம்ம பிடிச்சி வச்சுருக்கிற laddu ரெடி ஆகிடுச்சு. இப்போ இது எல்லாமே வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றி எடுத்து வச்சுக்கலாங்க. அவ்வளோதாங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற கடலை மாவு laddu உருண்டை ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேருங்க. Okay friends, tata, bye bye.